ஜாதி வச்சுக்கலாம், ஓரளவுக்கு ஜாதி, அதுக்கு மேலே நான் இந்து, அதுக்கு மேலே நான் இந்தியன், இந்த பாரத நாட்டினுடைய குடிமகன். அந்த பெருமையான உணர்வு வேணும் இல்லை? இந்த உணர்வுகள் இருக்கிற ஒரு சமுதாயத்தை யாராலும் அழித்து விட முடியாது. ஆர்எஸ்எஸ்ல ஒரு பாட்டு பாடுவான், ஒரு குழந்தை உள்ளவரை போர்க்கொடி பறந்திடும்னு பாடுவான். அது மாதிரி ஒரு ஹிந்து உள்ளவரை இந்த நாட்டில் போர்க்கொடி பறந்து தான் தீரும். இது இந்து ராஷ்டிரம், இது இந்து நாடு, ஹிந்துத்துவம், இதெல்லாம் தேசியத்தை குறிக்கிற வார்த்தைகள் தான். இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இந்த வருஷம். டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை ஆரம்பித்து இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தவே முடியாது என்று எல்லோரும் கைவிட்டு விட்ட ஒரு பெரிய மிஷன், அதை கையில் எடுத்துக்கொண்டு இன்று 100 ஆண்டுகளாக ஆர்எஸ்எஸ் பேரியக்கம் பணியாற்றி கொண்டிருக்கிறது என்றால் சாதாரண விஷயம் இல்லை. விவேகானந்தர் ஒரு தடவை சொன்னாருங்க, 4 இந்துக்கள் ஒரு திசையில சேர்ந்து நடக்கணும்னா, விவேகானந்தர் சொன்னதை சொல்றேன், 4 இந்துக்கள் ஒரே திசையில ஒரே மாதிரி சேர்ந்து நடக்கணும்னா அவனுக்கு மேல பாடை கட்டி அஞ்சாவதா ஒரு இந்து பொணமா படுத்திருந்தா சுடுகாட்டுக்கு அப்படி சேர்ந்து போவான் அப்படின்னு சொன்னார். எப்படி பாருங்க, 4 இந்து இப்படிதான் சேர்ந்து போவான், மேல ஒருத்தன் அஞ்சாவதா ஒரு இந்து பொணமா இருக்கணும், சுடுகாட்டுக்கு தான் அப்படி தூக்கிட்டு போவான். விவேகானந்தருக்கே விரக்தி பாருங்க. அப்ப அந்த காலத்துல அந்த மனநிலையை பாருங்க. அப்படி 4 இந்துக்களை சேர்ந்து ஒரே வழியில் நடக்க முடியாது என்று விவேகானந்தரே சொன்ன ஒரு இந்து சமுதாயத்தை 4 இளைஞர் இல்லையா, 4 லட்சம் இளைஞர்களை ஒரே வழியில் நடக்க வைக்க முடியும்னு காமிச்சிருக்க ஆர்எஸ்எஸ். 4 லட்சம் பேரை ஒரே வழியில் நடக்க முடியும், 40 லட்சம் பேரை ஒரே வழியில் நடக்க வைக்க முடியும். எவ்வளவு காரியம் செஞ்சிருக்காங்க, எவ்வளவு முன்னோர்கள் இதுக்காக தியாகம் பண்ணியிருக்காங்க. எங்கே இருக்கு இந்து மதத்துக்கு ஈடான ஒரு சிறப்பு? எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிற ஒரு தன்மை எங்கே இருக்கு? நான் ஒரு இந்து தான், ஆனால் ஒரு மசூதியில போய் இருக்கிறார் கிருஷ்ணர் தான் சொல்றாரு, என் மதம் மாத்திரமே உண்மை, இன்னொரு மதம் என்பது உண்மை இல்லைன்னு ஒரு ஹிந்து ஒரு நாளும் சொன்னதில்லை. என் கடவுள் மாத்திரமே உண்மை, மற்ற கடவுள்கள் உண்மை அல்லன்னு ஒரு ஹிந்து எப்போதும் பேசியதில்லை. ஆதிசங்கரர் சொல்றாரு, மூர்த்தி பேதம் பாவம் அப்படிங்கிறார். மூர்த்தி பேதம் பாவம்னு ஆதிசங்கரர் ஏன் சொன்னாரு? இந்த கடவுள் உயர்.